ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ வாழைத்தார் வந்து வெட்டி எடுக்கலாம். பாருங்கள், இதில் ஒரு பழம் பழுத்து இருந்தது. இது வந்து அணில் வந்து சாப்பிட்டு போயிட்டார். இப்போ இது எப்படியே விட்டோம் அப்படின்னா அணில் வந்து எல்லா பழத்தையும் சாப்பிட்ரும். அதனால் நம்ம வெட்டி வச்சோம் அப்படின்னா ஈஸியாக வந்து அது பழுத்துரும். இப்போ இதை நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். இது வந்து நாட்டுப்பழம் அப்படின்னு சொல்லுவாங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ இந்த வாழைத்தாரை வந்து நம்ம வெட்டி எடுத்துக்க போகிறோம். எப்படி சாப்பிட்ருக்கு பாருங்கள், ஃபுல்லாத்தையும் சாப்பிட்டது கொஞ்சமாக தான் அதில் வச்சுருக்கு. திரும்ப நைட்டு பழுக்க ஆரம்பிக்கும், அப்புறம் மறுபடியும் சாப்பிட்ரும். அதனால் நம்ம இதை வந்து வெட்டி எடுத்து வச்சிடலாம். வாழைப்பழம் சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய மோஷன் பிரச்சனை அதெல்லாம் வந்து நல்லா ஈஸியாக சரியாயிடும். சாப்பிட்டதுக்கப்புறம் 2 வாழைப்பழம் சாப்பிட்டோன்னா பாருங்கள், வெட்டி எடுத்துட்டேன் வாழைத்தாறு வெட்டி எடுத்து கீழே வச்சாச்சு. அப்புறம் இங்கே ஒரு வாழைப்பூ இருக்குது, அதையும் நம்ம உடச்சி எடுத்துக்கலாம் பொரியல் பண்ணுறதுக்கு. பாருங்கள், வாழை மரத்துடைய பார்ட்டு எல்லாமே வந்து நமக்கு யூஸ் ஆகுது. இந்த வாழைப்பூ பொரியல் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. பாருங்கள், உடச்சிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.